வணக்கம் என்ஆர்ஐ நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நான் ஏன் காலையிலே எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொன்னால், நேற்று தீபாவளி அம்மா வீட்டுக்கு வந்திருக்கணும், நான் வரலை. அதனால் அதுக்கு பிராயச்சித்தமாக இன்றைக்கி வந்து அம்மாவுக்கு ஒரு சங்கு சக்கரம், சரியா? ஏன்னா எங்கள் அம்மா வந்து இந்த பட்டாசுலாம் வெடிக்கும், லட்சுமி ஒரு பாக்கெட்டு, இது வெடிக்காது, இருந்தாலும் இது இது வெடிக்கும், எங்கள் அம்மா வெடிக்காது, இருந்தாலும் எங்கள் அம்மாவுக்காக வருஷம் அந்த தீபாவளி அந்த நேரத்தில் ஒரு மத்தாப்பு வாங்கி கொடுப்பேன். அந்த ஞாபகத்துக்கு இதை ரெண்டையும் கொண்டு வந்தேன். எங்கள் அம்மாவோட ஃபோட்டோவுக்கு நேராக கீழே வச்சு அதை வந்து எங்கள் அம்மா ஏற்றுக்கிறட்டும், நேற்று வராததுக்கு என்னை மன்னிச்சுக்கிறட்டும். அதை முதல் நான் சொல்லிவிட்டு விவரத்துக்கு வர்றேன், வீடியோவுக்கு வர்றேன். இனிமேல் மக்களாகிய உங்களுக்கும் சொல்கிறேன், தங்கச்சி பிள்ளைகளுக்கும் சொல்கிறேன், யாருக்கு வேணாலும் சொல்கிறேன், இனிமேல் நான் யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுங்கிற ஒரு முடிவை நான் கரெக்டாக எடுத்துட்டேன். இனிமேல் எல்லாமே எனக்கு சூர்யா மட்டும்தான். சுமியை வந்து என் வாழ்க்கையிலேருந்து ரிஜெக்ட் பண்ணிட்டேன். ரிஜெக்ட் பண்ணிட்டேன்னா சுமியை மட்டும், என் மற்றபடி என் குடும்பத்தையோ என் பேரனையோ என் பிள்ளைகளையோ நான் ஒதுக்கலை. சுமியை மாத்திரம் அவளுடைய உண்மையான சுயரூபம் என்ன, அவள் நேற்று என்னென்ன பண்ணுனா, அவள் என்னென்ன சூழ்ச்சி வலையில் வந்து என்னை வந்து ந நகை வாங்குற வரைக்கும், பட்டாசு வாங்குற வரைக்கும், கறிமீன் வாங்குற வரைக்கும் என்னை தாஜா பிடிச்சி என்னை காக்கா பிடிச்சி நடந்துக்கிட்டு கடைசி நேரத்தில் நேற்று தீபாவளின்னு கூட பார்க்காம என்னை தீபாவளிக்கு வீட்டுக்கு கூப்பிடாம ஒரு வெடி வெடிக்க விடாமல் என் பேரனையும் என்னையும் சந்திக்க விடாமல் பண்ண பாவத்துக்கு அவன் அனுபவிச்சுட்டு போவான். ஏன்னா நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நான் வந்து எதாக இருந்தாலும் காலையில் கூட சூர்யா வீடியோவில் சொல்லியிருப்பான், அவர் வெகுளிங்க, அவருக்கு ஒன்றும் தெரியாது, அப்ராணி, அவரை தேவையில்லாமல் இவ தான் வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்கா. ஏன்னா சூர்யா வந்து என்னை ஏமாற்றலை, அது எனக்கு நல்லா தெரியும். சுமிங்கிறவ முழுக்க முழுக்க வந்து பணத்துக்காகவும் அவளுடைய சுகபோக வாழ்க்கைக்காகவும் சுகையிலுடைய சுண்டு விரல் அசைவுக்காகவும் அவன் என்ன சொன்னாலும் அவன் உட்காருனா உட்காரணும், நில்லுனா நிற்கணும், படுனா படுக்கணும், இவன் கூட பேசுனா பேசணும், அவனை வீட்டுக்குள்ளே விடாதன்னா விடாமல் இருக்கணும், தண்ணி அள்ளி கொடுக்காதன்னா கொடுக்கக்கூடாது, காப்பி போட்டு கொடுக்காதன்னா கொடுக்கக்கூடாது, வீடியோ முன்னால் வந்து பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாது, முகத்தையே காட்டக்கூடாதுன்னா காட்டக்கூடாது. அப்படிங்கும்போது அவன் புருஷனா நான் புருஷனா? இது நானும் சரி பல வா பல வகையிலையும் எவ்வளவோ விட்டு கொடுத்து போயிட்டேன். சரி இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு திருந்திடுவா, நாளைக்கு இல்லைன்னா நாளை கழிச்சு ஒரு நல்ல நாள் பெரிய நாள் வருது, குடும்பமாக சந்தோஷமாக இருப்பான். நீங்கள் எவ்வளோ ஆதங்கப்படுறீங்க, சுமி பாவம், அவங்க கூட போய் வீடியோ போடுங்க, உங்கள் பேரன் பாவம், தீபாவளியை போய் அங்கே கொண்டாடுங்க, எதுக்கு வந்து கவட்டையோடைய குணா குகையிலேயே நீங்கள் கிடக்குறீங்க எல்லாம் சொல்கிறீங்கல்ல. நீங்கள் சொல்கிற எல்லா விஷயத்துக்குமே வந்து நானும் ஒத்து போகிறேன்ல. சரி நம்மளுக்காக வாழாட்டினாலும் ஊர் உலகத்து வாயில் விழுகக்கூடாது, எல்லாத்தையும் போய் இப்படி கூத்தியாக்கிட்ட கொடுக்குறேன், பப்பாட்டி வீடே கதின்னு கிடக்குறேன், இவன் நல்லவனா கெட்டவனா, இவனை நம்பலாமா வேணாமான்னு சொல்லி நீங்கள்லாம் என்னை கரிச்சு கொட்டுறதும் என்ன இருந்தாலும் உண்மையிலே எதனால் நான் போகாமல் இருந்தேங்கிறதுக்கு பல தடவை விளக்கம் கொடுத்து பார்த்தேன். ஆனால் நீங்கள் வந்து குடும்பம் தான் முக்கியம், ஏன் யாருக்காக இல்லைனாலும் உங்கள் பேரனுக்காக வாழுங்க, இனி வாழ்க்கை வரப்போகிறது இல்லை, வாழ்க்கை உங்களுக்கு போய்கிட்டு இருக்கு, வருஷத்தில் ஒரு நாள் தீபாவளி கொண்டாடுங்கன்னு சொன்னீங்களே, உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு தானே நானும் வந்து அவளுக்கு கிட்டத்தட்ட கடவுளறிய சொல்கிறேன். சூர்யாவுக்கு தெரியாமல் எத்தனை தடவை தெரியுமா போய் டீ கடைக்கு போகிறேன்ப்பா, இந்த பட்டாசு வாங்க போகிறேன்ப்பா, இந்த இந்த வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வெளியே போய் போய் எம்புடு ஃபோன் நான் பண்ணியிருப்பேன்னு உங்களுக்கு தெரியுமா? அது எங்கள் அம்மாவுக்கும் அந்த ஆண்டவனுக்குமே வெளிச்சம். அத்தனை தடவை ஃபோன் பண்ணி என்னப்பா வரவா, என்னப்பா கிளம்பவா, என்ன வேணும், எப்போ வெடி வெடிப்போம் அப்படின்றதுக்கு எல்லா வகையிலையுமே என்னை வந்து எப்படி சொல்கிறது, முகத்தில் கரியை பூசுகிற மாதிரி செயல்களை நேற்று செஞ்சு விட்டுட்டான். உலகத்தில் படம் பார்க்காத ஆள் கிடையாது. தீபாவளினா ஒரு படத்துக்கு போவாங்க, அது ஒரு ரெண்டு மூணு நாள் லீவு இருக்குது. தீபாவளி அன்னைக்கு மாத்திரமா லீவு, இந்த அன்னைக்கு லீவு தான், நாளைக்கு லீவு தான், எல்லாம் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் எதாக இருந்தாலும் வேலையை ஆரம்பிப்பாங்க. அது வரைக்கும் சரி வந்தது வந்துட்டோம் ஊருக்கு, கூட ஒன்றுமே என்ன அடுத்த வருஷம் தான் வரப்போகிறோம், ஒரு தீபாவளி அதுவுமா ஒரு பிள்ளைகளோட. ஏன்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஊர்களுக்கு போகிறாங்கங்கிறது நம்ம அந்த வீடியோக்களை பார்த்தாலே தெரியும். பஸ்ஸு கிடைக்காம பார்த்தா சென்னையிலேருந்து பார்த்தா இருபது லட்சம் பேர் போயிருக்காங்க தென் தமிழ்நாடை நோக்கி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அப்புறம் செங்கோட்டை இந்த பக்கம் உள்ளவங்கெல்லாம் இது இருபது லட்சம் பேர் சொந்த ஊருக்கு பஸ்ஸு கிடைக்காம பல ஆயிரக்கணக்கில் கொடுத்து ஒரு டிக்கெட்டே எண்ணூறுரூவா ஆயிரரூவா இருக்கும், ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா கொடுத்து போனவங்க எத்தனை பேர், மலையோடு போனவங்க எத்தனை பேர், பஸ்ஸு கிடைக்காம லாரியிலையும் கா கார் பிடிச்சும் ரேபிட்டோ புக் பண்ணியும் கால் டாக்ஸியில் போனவங்க எத்தனை பேர். அப்போ அவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க, சரி வந்தது வந்துட்டோம், இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், வந்து ரெண்டே நாளில் எதுக்கு போகணும், கூட ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்துட்டு அப்புறமா போகணும்னு சொல்லி எவ்வளோ பேர் இருப்பாங்க. அவ்வளோ பேர் ஆசையாக எதுக்கு வந்தீங்க? தீபாவளி கொண்டாடுறதுக்காக. குடும்பத்தோடு ஒரு நாலு நாளாவது சந்தோஷமாக இருப்போம், வருஷம் பூரா தானே நம்ம உழைச்சிக்கிட்டே கிடக்குறோம், பொண்டாட்டி பிள்ளைகளோட அம்மா அப்பாவோட சந்தோஷமாக வாழ்வோம்னு சொல்லி தானே எல்லாருமே உங்கள் வாழ்வாதாரத்தை விட்டுட்டு நீங்கள் உங்கள் சொந்த இடத்த நோக்கி போகிறீங்க. ஒரு கூட்டுக்கு பறவையாக ஒரு கூட்டு இதாக இருக்கிறதுக்காக தானே போய் ஒரு மரத்தில் அடையணும், ஒரு குடும்ப குட்டியை பார்க்கணும்னு சொல்லி தானே எல்லாம் கிளம்பி போகிறீங்க. உங்களுக்கு என்ன தேவையா? எதுக்கு இப்போ என்ன தீபாவளி தானே அங்கேயே உட்காந்து கொண்டாடிக்கிட்டு, இவ்வளோ தான் டெக்னாலஜி வளர்ந்துருச்சுல. ஒரு வீடியோ காலில் வந்து இந்தா நம்ம நான் வெடி போடுறேம்மா, அப்போ பிள்ளைகள்கிட்ட வந்துட்டு அப்பா இந்த அங்கே இருங்க வெடி போட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த மத்தாப்பு வச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னால் சரியாக போயிருமா? சொந்தமாக போய் வீடு போய் வீட்டுக்குள்ளே போய் அவங்க கூட இருந்து கறி மீன் சமைச்சு நல்லது பொழுது சாப்பிட்டு பட்டாசு வெடிக்கிறதுக்காக தானே போகிறீங்க. அதே ஆசை தானே எனக்கும் இருக்கும். பல பேர் நேற்றே கேட்டீங்க, அவன் எங்கெங்கே இருந்தோலாம் போய் வீடியோ வீட்டுக்கு போய் குடும்பத்தோடு கொண்டாடுறேன், நீ என்னடா அப்படி கூத்தியா வீட்டில் உட்காந்துக்கிட்டு பக்கத்தில் தான் இருக்கும் குடும்பம், பத்து கிலோமீட்டர் கூட கிடையாது, போயிருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க. நிறையா பேர் கமெண்ட்லையும் கேட்டீங்க, நான் வாய்ஸ் மெசேஜாகவும் போட்டீங்க, வாட்ஸ்அப்லையும் நிறையா பேர் சொன்னீங்க. நான் சொல்கிற காரணம், நான் போகிறதுக்கு தயார், என் குடும்பத்தோடையும் என் பேர பிள்ளைகளோடையும் குடும்பமாக சந்தோஷமாக வீடியோ போடவும். நான் முந்தானாலே என்ன சொன்னேன் உங்கள் எல்லாருக்கிட்டையும், சுமி கூட போய் ஒரு ஷார்ட்ஸோ ரீல்ஸோ நான் போடுறேங்க, இல்லைன்னா ஒரு பக்கத்துக்கு மீசை எடுத்துக்கிறேங்கன்னு சொல்லலையா? பிச்சுமணிங்கிற ஐடிக்காரன் கூட என்னை கிண்டல் பண்ணலையா?
மொட்டை அடிச்சுக்க மாமா, நீ தோக்க தான் போகிறேன்னு சொல்லலாம் இல்லையா? அதே மாதிரி பண்ணிட்டாள் அவ. ஒரு ஒரு நல்ல நாள் பெரிய நாள் அது கூட சினிமா தேவையா? இல்லை சினிமா ஒரு கேடா? இருபத்தி நாலு மணி நேரமும் தான் செல்ஃபோனில் கல்லு கேம் விளாட்ற, அது போக ஷார்ட்ஸு ரீல்ஸு பார்க்குற, வீடியோ போடுற, இன்ஸ்டாகிராமில் இதே படத்தை அடுத்த வாரம் நெட்ஃப்ளிக்ஸில் வரப்போகுது இல்லையா? புது புது படம் நேற்று கூலி போட்டிருக்காங்க, இன்னும் என்னென்னமோ படம் போட்டிருக்கான் சன் டிவியில். உட்காந்து வீட்டில் உட்காந்து ஒரு டிவியை போட்டு படத்தை பார்த்துட்டு அப்படியே உட்காந்து பட்டாசை வெடிச்சுக்கிட்டு பலகாரத்தை தின்னுக்கிட்டு லைஃப்பை எப்படி கொண்டு போயிருக்கலாம். திருப்பி தீபாவளி வருமா? இந்த அன்னைக்கு மழை வந்துருச்சு. காலையிலேருந்து என்ன நினச்சாலும் நினச்சிக்கோங்க, இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் கனமழையாம். மதுரையில் காலையில் நான் ஆறு மணிக்கு எந்திரிச்சேன். டீ கடைக்கு போய் டீ குடிச்சிட்டு வந்தப்போ புணு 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 புணுன்னு ஆரம்பித்த மழை இப்போ வரைக்கும் விடலை. இந்த நான் கூட பாருங்கள் ரெயின் கோட் போட்டுட்டு தான் வந்தேன். சரி எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணுங்கிறதுக்காக பொய் பேச மாட்டேன். இந்த ரெயின் கோட்டு பேண்ட்டு தான் இந்த போட்டிருக்கேன், பார்க்குறீங்களா? வேணா காலை காட்டக்கூடாது, தெரியுதா? Blue colour pant rain coat அதை போட்டிருக்கேன். இந்த கலட்டி ஏன் காட்டிடுறேன், இதில் என்ன இருக்குது, இவ்வளோ நனைஞ்சு போய் கிடக்கு, நீங்களே பாருங்கள். இந்த பாருங்க ரெயின் கோட்டு பூரா ஈரமாக இருக்கா, இதை போட்டுட்டு தான் வந்தேன். எதுக்கு சொல்கிறேன்னா நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கேன். அப்போ கேட்பாங்க, அப்போ இதே ரெயின் கோட்டை போட்டுட்டு நீ நேற்று போயிருக்க வேண்டியதானே அப்படிம்பாங்க. நேற்று மழை தான், நேற்று நான் போகணும்னு எனக்கு என்ன இருந்துச்சு. ஆனால் அவங்க வீட்டில் இல்லையே, பூரா கிளம்பி வந்து படத்துக்கு போகிறேன்னு சொல்லி பத்து பேருக்கு டிக்கெட் எடுத்து கொடுத்து இந்த சுகைலுங்கிறவன் அனுப்பி விட்ருக்கான். எப்படி பாருங்க அவங்க டெக்னிக்காக காய் நகர்த்துறாங்கன்னு சொல்லி. எனக்கு காசு, அதாவது காசு பணம் இதெல்லாம் வந்து என்கிட்ட வாங்குற வரைக்கும் வாங்கிட்டு இன்னைக்கு உண்மையை நான் புரிஞ்சுக்கிட்டேன். சுமியை பற்றி உண்மையிலேயே ஒரு அணு அணுவா இருபத்தஞ்சி வருஷ வாழ்க்கை நான் வாழ்ந்தப்ப சூர்யா சொன்ன மாதிரி நான் ஏமாளியாக தான் வாழ்ந்திருக்கேன், அப்ராணியாக தான் வாழ்ந்திருக்கேன். என்ன நடக்குதுன்னே தெரியாமல் சம்பாரித்து சம்பாரித்து கொட்டியிருக்கேன். சம்பாரித்து முடித்து வீட்டை ஐம்பது லட்ச ரூபா வீட்டை எழுதி வாங்கிட்டு பத்திரத்தில் கையெழுத்து வாங்கிட்டு தான் என்னை வெறும் ஆளாக பற்றி விட்டாங்க. சரி இவன் இனிமேல் உதவ மாட்டேன், சூர்யா கூட சேர்ந்து இவனும் நாசமாக போயிடுவேன், இவங்க எல்லாம் அவ்வளோதான், நம்ம வந்து இருக்கிறத பூரா கைப்பற்றிட்டு நம்ம பாதுகாப்பாக இருந்துக்கிறோம்னு சொல்லி விலகிட்டாங்க. ஆனால் நடந்தது வேற. நானும் அவளும் வந்து நல்லபடியாக ஒரு செலிப்ரிட்டியாக, செலிப்ரிட்டி இல்லைனாலும் ஒரு சம்பாதிக்கிற அளவுக்கு இந்த மீடியாக்குள்ளே ஒரு பொழப்பு நடப்ப நடத்திக்கிட்டு வீடியோ, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, லைவு அது இதுன்னு போட்டுக்கிட்டு எவ்வளவோ அடிகளையும் வாங்கிட்டு, அடினா என்ன, ஜெயிலுக்கு போனதை சொல்கிறேன். கஷ்டப்பட்டோம், ஜெயிலுக்கு போனோம், குண்டாசு அனுபவித்தோம். நான் பத்து மாதம், அவள் ஒரு வருஷம். திருப்பி வந்ததுக்கப்புறம் திருப்பி இந்த செட்டப் கிழவியோடைய சூழ்ச்சியில் சிக்கி பழையபடி நாங்கள் ப மதுரை ஜெயிலுக்கு போனோம். அங்கே போய் ஒரு மாதம் கஷ்டத்தை அனுபவித்தோம். பல கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் வாய்தாவுக்கும் வக்கீலுக்கும் ஃபீஸை கொடுத்து அப்படியே எங்கள் வீடு கூட வந்து கோ கோயம்புத்தூர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தப்போ பார்த்தா சுடுகாடு மாதிரி கிடந்துச்சு. சீனிவாசா நகர் வீடு, ஒரு பொருள் கிடையாது. எல்லாமே வந்து நூலாம்படம் பிடிச்சி போய், பூசணம் பிடிச்சி போய், நகை நட்டெல்லாம் தொலைஞ்சு போய், பணம் திருடு போய், வாழ்க்கையோடைய சோகத்துக்கும் வாழ்க்கையோட கஷ்டத்தோட எல்லைக்கும் போய் ஒரு மனுஷன் எப்படி, அதாவது இதுக்கு மேலே வாழவே முடியாது, பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு போனோம் நாங்கள். இவ்வளோ தூரம் பழையபடி திரும்பி நாங்கள் இவ்வளோ ரெக்கவர் பண்ணி எங்கள் வாழ்க்கையை எடுத்து வந்த உடனே, ஆஹா இவங்க என்னடா பழையபடி வந்து பணம் காசு சம்பாரித்து நம்ம புருஷன் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான், எல்லாத்தையும் சம்பாரித்து சம்பாரித்து அவளுக்கு தான் பூட்டுறேன், நகை நட்டா வாங்கி போடுறேன், அப்போ இவனை பழையபடி நம்ம கைக்குள்ளே கொண்டு வந்துருவோங்கிறதுக்காகத்தான் சுமி போட்ட பிளானு. அப்பப்போ என் பேரை முகத்தை காட்டி சூர்யா சொன்னது இன்றைக்கி எல்லாமே உண்மை. யார் யாராவது இன்றைக்கி சூர்யாவுடைய விழுதுகள் சிக்கா சூர்யா பிசிஎல் வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். அப்படியே புட்டு புட்டு வச்சுருக்கா. இன்றைக்கி அவள் பேசுனதுலேயே அவள் இன்றைக்கி பேசுனதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏமாளியாக இருந்தார், ஏதோ அவ அவரை வச்சு ஏமாற்றி எல்லாம் சம்பாரிச்சாங்க, இவன் நாசமாக போயிடுவான்னு நினச்சப்ப என்னைய கூப்பிட்டு வந்து சூர்யா வந்து பாதுகாத்து எல்லா கஷ்ட நஷ்டங்கள்லையும் அவளுக்கு வந்து உறுதுணையாக நானும் எனக்கு உறுதுணையாக அவளும் இருந்து இன்றைக்கி ஒரு நல்ல நிலைமைக்கு முன்னேறி வந்து ஒரு ஸ்டெடியாக இருக்கிற நேரம் சுமி உள்ளே வர்றா. ஆஹா இவர் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாரு, இவருக்கு பணம் லட்ச லட்சமாக கொட்டுது, இவரை விடக்கூடாது, இவரை நம்ம பிக்கப் பண்ணிக்கிறணும் அப்படின்னு சொல்லி பேரனை ஒரு ப பகடக்காயாக காட்டி அவனை வந்து ஒரு பொம்மை மாதிரி, ஏன்னா நான் பாசத்துக்கு ஏங்கினவேங்கிறது உலகத்தில் உள்ள எல்லாத்துக்கும் தெரியும். என்னைய மத்த நான் மாத்திரம் இல்லை, யாராக இருந்தாலுமே வந்து ஒரு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறவங்க பொண்டாட்டியை கூட பிடிக்கல, பிள்ளைகளை கூட பிடிக்காதவங்க பேரனை பிடிக்காம போகாது. அந்த மாதிரி தான் நானும் என் பேரன் மேலே, ஏன்னா மற்ற எல்லாருமே பணத்துக்காக தான் பழகுறாங்கங்கிறது நம்மளுக்கு தெரியுது. இன்க்ளூடி அது சூர்யாவாக இருக்கட்டும், அவளும் ஒரு சுயநலவாதி தான். ஏதோ ஒரு நம்மளுக்கிட்ட இந்த பணம் வர்ற யூடியூப் வருமானம் வருது, சூப்பர் சாட்டு வருது, வேறு மா எனக்கு இந்த ஃபேஸ்புக்கு காசு இதெல்லாம் வர்றதை பார்த்து இவளும் எனக்காக ரெண்டு மாதம் நான் யூடியூப்பில் வந்து வீடியோ போடாட்டினா இவளும் என்னை கழட்டி விடுறவ தான். அதே மாதிரி தான் என் குடும்பமும். நான் இன்றைக்கி போய் தீபாவளிக்கு போய் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலனாலோ, கறிமீன் வாங்கி கொடுக்கலனாலோ, இல்லை க கவனிக்கலைனாலோ அவங்களும் என்னை நட்டு அதை எப்படி சொல்கிறது, நடுக்காட்டில் விட்டுட்டு அத்துவானத்தில் விட்டுட்டு கலண்டுக்கிறவங்க தான். எனக்கு புரியுது. ஆனால் இது எதையுமே எதிர்பார்க்காத ஒரு உறவு யார்? என் பேரன். அப்போ அவனை வச்சு தான் மூவ் பண்ணணும்னு சொல்லி இந்தா பாருங்கள், நாலஞ்சு நாள் நான் ஒரு வாரம் போகலைன்னா பேரனை வீடியோ காலில் கொண்டு வர்றது, அவன் லாலா லாலாங்கிற அந்த பேசுகிற பேச்சை கேட்டுட்டு நான் எப்படா போவேன்னு சொல்லி தவிச்சுக்கிட்டு இருப்பேன். தவிச்சுக்கு தவிச்சுக்கிட்டு இருக்கும்போதே இந்த இதுக்கு மாதிரி மீனுக்கு தூண்டில் புழுவை போட்டு அப்படியே அந்த வாசனையை காட்டி புழு அப்படியே வந்த உடனே புழுக்கிட்ட மீன் வந்த உடனே கொக்கியை போட்டு தூக்கிடுவாங்க தெரியுமா? அதில் மீனும் செத்து போயிடும், அந்த மீன் அவங்களுக்கு இப்போ இரையாயிரும். அதை மாதிரி இப்போ காட்டில் ஒரு இது இருக்குது மான், அதை வேட்டையாடணும்னா அதுக்கு உண்டானது எதையாவது ஒன்று காட்டி சிங்க வேட்டையாடுற மாதிரி, இல்லை ஒரு புளியை பிடிக்கணும்னா ஒரு ஆட்டுக்கறியவோ இல்லை மாட்டுக்கறியவோ போட்டு அந்த புளியை வந்து கூட்டுக்குள்ளே அடைக்கிற மாதிரி, ஒரு எலியை பிடிக்கிறதுக்கே நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு தேங்காவை அப்படியே அந்த தே இதுக்குள்ளே வச்சு கூண்டுக்குள்ளே வச்சு அது வாசனையை முகர வச்சு அப்படியே பிக்கப் பண்ணி இழுக்கிற மாதிரி அந்த கூண்டுக்குள்ளே அடைக்கிற மாதிரி என்னையும் இவங்க அப்படி தான் வச்சுருந்தாங்க. பேரனை பேரனை காட்டி பேரனை ஒரு துருப்பு சீட்டாக பயன்படுத்தி என்னை ஏமாற்றிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நேற்று தெரிஞ்சு போயிருச்சு உண்மையிலேயே. நான் ஒரு வாரமாக ஒரு வாரமாக இல்லை ஒரு மாதமாகவே தீபாவளியை வந்து என் குடும்பத்தோடு கொண்டாடணும், இங்கே கொஞ்சம் நேரம் இருக்கணும், அங்கே கொஞ்சம் பல பிளான் போட்டு வச்சுருந்தேன்.
காலையில் வந்து சூர்யா வீட்டில் சாப்பிடணும் இட்லி குடல் குழம்பு, மத்தியானம் போய் சுமி வீட்டில் சாப்பிடணும், சோரட்டியை வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு மத்தியானத்துக்கு போய் சுமி வீட்டில் சாப்பிடணும். அதே மாதிரி இங்கே கா ஆறு மணிக்கு டு ஏழு மணிக்கு இங்கே வெடி வெடிக்கணும், அதுபோல் ஏழு டு எட்டு போய் அங்கே வெடி வெடிக்கணும். என்னென்னமோ பிளான் போட்டு கற்பனை பண்ணி ரெண்டு பேருக்குமே சாதக பாதகம் இல்லாமல் அதனால தான் இவ்வளவு செஞ்சேன். செயின் காணா போனதுக்கு செயின் வாங்கி கொடுத்தேன். இவ ஜெயிலுக்கு போகிற நிலமையில இருந்தவளை வந்து காப்பாற்றினேன். ஏன்னா தீபாவளியை வந்து ரெண்டு குடும்பமும் வெளியே இருந்து கொண்டாடணும். ஏன்னா எல்லாருமே வந்து எதிர்பார்க்கறது என்ன, சிக்கா குடும்பம் நாசமாக போகணும், இவன் இவ வெளியே இருக்கக்கூடாது, சூர்யாங்கிறவ சுமி வீட்டுக்கு இவன் போகக்கூடாது, இவன் பேரனை பார்க்கக்கூடாது, எல்லாமே வந்து எதிரிகள் போட்ட பிளானு. ஆனால் என் கூடவே ஒரு எதிரியை வச்சிருக்கேனே, சுமிங்கிற எதிரி யாரு? என் பேரனை பார்க்க விடாம கூட நேற்று வந்து நீ பட படத்துக்கு போகணுங்கிற அவசியம் என்ன? ஏன் இன்னைக்கு என்ன படம் ஓடி போயிட போதா? இன்னைக்கு தேட்டரில் விட்டு படத்தை தூக்கிட போகிறானா? அதே தீபாவளி இனி அடுத்து முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் அடுத்த வருஷம் வரைக்கும் நம்ம காத்திருக்கணும் அடுத்த தீபாவளிக்கு. தீபாவளிங்கிறது நீங்கள் சொல்லுவீங்க, அப்படி என்னப்பா உனக்கு தீபாவளி, உனக்கு தீபாவளிக்கு என்ன சம்பந்தம், அமாவாசைக்கு அப்துல் காதருக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் நான் எல்லா பண்டிகையுமே நல்லா கொண்டாடுறது. எனக்கு வந்து இதுக்கும் போவேன், சர்ச்சுக்கும் போவேன், வேளாங்கண்ணியில் போயும் நியூ இயரை கொண்டாடினேன். பொங்கலுக்கு தமிழர் திருநாள், அதையும் கரும்பு வாங்கி சக்கரை பொங்கல் செஞ்சு சாப்பிட்டும் கொண்டாடுவேன். ரம்ஜானுக்கு பிரியாணி ஆர்டர் போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்து பகிர்ந்து கொடுத்தும் கொண்டாடுவேன். பக்ரீத்துக்கு கெடா வெட்டுறதா இருந்தேன் இந்த வருஷம், உங்களுக்கே தெரியுமே. கெடா ஒன்று வாங்கி அதை இது பண்ணி ஒரு கல்யாண மண்டபம் பிடிச்சி எல்லாருக்கும் பண்ண நினச்சேன். கடைசியில் அது வந்து நடக்காமல் போயிடுச்சு, அது வேறு விஷயம். ஆனால் மனசுக்குள்ளே எனக்கு அந்த ஆசை இருக்குது, ஏற்கனவே நான் அதை மாதிரிலாம் கொண்டாடினவன் தான். ஆக தீபாவளியும் நான் கொண்டாடுற பண்டிகை தான். எனக்கு எல்லா பண்டிகையும் ஒரு ஒன்று தான், எது வேற்றுமையெல்லாம் பார்க்க மாட்டேன். அதில் தீபாவளியெல்லாம் வந்து நான் ரொம்ப விரும்பி கொண்டாடுவேன். சின்ன வயசுலேருந்தே எங்கள் அப்பா அம்மா அப்படி வளர்த்துட்டாங்க. எனக்கும் அது வந்து நான் ஒரு நைன்டிஸ் கிட்ஸுங்கிறதுனால இந்த தீபாவளியெல்லாம் வந்து அப்படியே அந்த பட்டாசு வெடிக்கிறது, அந்த புது துணிமணிகள் போடுறது, அப்புறம் இந்த சில இதெல்லாம் வாங்கி கறிமீன்கள் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுறது, இதெல்லாம் எனக்கும் அப்போ இருந்தே பிடிக்கும். அதனால தான் தீபாவளியை நான் கொண்டாடினவன் எங்கள் அப்பா அம்மாவோட கொண்டாடினவன், அடுத்து என் பிள்ளைகளோட, அடுத்து என் பேரனோட தலைமுறையை தலைமுறையாக கொண்டாடிட்டு வர்ற ஒரு பண்டிகை. ஆக வருஷத்துக்கு முன்ன ஒரு நாள் வர்ற பண்டிகை அது முக்கியமா இல்லை தேட்ரு முக்கியமா? அப்போ தேட்டருக்கு போனது யார்? அதுக்கு பணம் கொடுத்தது யார்? பத்து பேர். இவளுக்கே காசு இருக்காது, இவ கரண்ட் பில்லு கட்டுறதுக்கே ரெண்டாயிரம் ரூபா கடன் கேட்டுக்கிட்டு இருந்தா மையம் வாங்கிட்டு போயிட்டேன், நான் போட்ட ஐயாயிரம் ரூபாயில ரெண்டாயிரம் ரூபா வந்து மையம் வாங்கிட்டு போயிட்டேன், மூணு ரூபா தான் இருக்குது, இதை வச்சு நான் எப்படி ட்ரெஸ் எடுப்பேன்னு சொல்லி மூக்கால் அழுதவ எப்படி இவ வந்து பத்து பேரை கூட்டிகிட்டு படத்துக்கு போனான்? ஏன்னா என் சம்மந்தக்காரமாக என்றைக்குமே வந்து படத்துக்கு போகாது, இவ தான் வந்து கூட்டு போகணும். அந்த அம்மாவுக்கு காசு போட்டது யார்? எப்படியும் நேற்று வகையில் ஒரு பத்து பேர்த்துக்கு டிக்கெட்டுனா ஒரு டிக்கெட்டு நூற்றம்பது ரூபானா ஆயிரத்தி ஐநூறு, பத்து பாப்கார்னு ஒரு பா பாப்கார்ன் நூறுரூவானா ஆயிரம், அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
கரண்ட் பில்லு கட்டவே ஒரு ரெண்டாயிரம் ரூபா கையில் இல்லாதவ எப்படி நீ வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா செலவு பண்ணி ஒரு பத்து பேரை படத்துக்கு கூட்டு போயிருப்ப? இதுக்கு யார் உனக்கு பண உதவி செஞ்சா? இதுக்கு பின்னால் இருக்கிறது யார்? இதெல்லாம் வந்து நான் வந்து சொல்லி தெரிய வேண்டியதே கிடையாது. அதாவது ஒரு தெளிந்த நீரோடை மாதிரி எனக்கு பார்த்தாலே தெரியுது. நீ முழு பூசணிக்காய் நீ சோத்துல மறைக்கலாம், அதெல்லாம் கிடையாது. நாங்களாக தான் போனோம், எல்லாம் ஷேர் பண்ணோம். பொய்க்கு மேலே போய் பேசாத. நீ என்ன பிளானு? சுகையில் சொல்லியிருக்கேன், அவனை சேர்க்காத, தீபாவளியை கொண்டாடாத, அவன் கூட கொண்டாடாத, நீயா பட்டாசு வெடி, நீயா புது ட்ரெஸ்ஸு போடு. இதில் இன்னொரு பொய் வேற என்கிட்ட சொன்னா, அதை இப்போ நான் மீடியா கிட்ட சொல்கிறதா வேணாமாங்கிறத யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு சகோதரி புடவை எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிட்டை போட்டா யாவும் இருக்க? ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் லைவில் கிரேண்டான புடவை அது வாங்கி கொடுத்தது யாருன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் ஒருத்தவங்க வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னா தெரியுமா? சொல்லிட்டு ஒரு அந்த பழியை தூக்கி ஒரு அம்மா மேலே போட்டான். அது யாருன்னா மெர்சிமா. அந்த அம்மா மேலே வந்து அந்த அம்மா தான் புடவை எடுத்து கொடுத்துச்சுன்னு ஒரு பழியை போட்டான். நான் வந்து அதுக்காகலாம் வந்து கூச்சப்பட மாட்டேன், வெக்கப்பட மாட்டேன், டக்குன்னு கேட்டுருவேன். <clears throat> ஏம்மா நேற்று நான் கேட்டது அதுதான், நேற்று இல்லை முந்தா நாள் மெர்சிமாவுக்கு நானே ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி, ஏம்மா சூர்யாவுக்கு தீபாவளி சூர்யா தீபாவளி அவங்க தான் கொண்டாட வேண்டிய முறைப்படி உண்டான இந்துக்கள் அவங்க தான் கொண்டாடணும், அவ பிள்ளைகளுக்கு தான் கொண்டாட வேண்டிய ஒரு பண்டிகை. ஆனால் நீ வந்து இது வரைக்கும் சூர்யாவுக்கு ஒரு ஃபோனோ ஒரு என்னம்மா எப்படி இருக்கணும், இல்லை உன் பிள்ளைகளுக்கு என்ன வேணும்னோ எதுவுமே கேட்கல. ஆனால் எப்படி நீ சுமிக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நீ புடவை வாங்கி கொடுத்தியா? சுமி என்கிட்ட சொல்கிறா, என்னம்மா அதுக்கு அர்த்தம் அப்படின்னு சொல்லி நான் கேட்க, மெர்சிமா சொல்லிருச்சு ஒரே தான், காட் ப்ராமிஸானே நான் வந்து புடவை வாங்கி கொடுக்கவே இல்லைனே, நான் ஏற்கனவே மன உளைச்சலில் இருக்கேன், உங்கள் குடும்பத்துக்கு செஞ்சதுனால எனக்கு ஏகப்பட்ட கெட்ட பேர், என்னையும் உங்களையும் தப்பாக பேசுகிறாங்க, என் மகளையும் தேவையில்லாமல் மீடியாக்குள்ள முன்னான கேவலப்படுத்துகிறாங்க. நான் மன உளைச்சலில் தான் நானே வந்து சென்னையில் இல்லாமல் கிளம்பி நான் வெளியூர் போயிட்டேனே, நான் ஏற்காடு போயிட்டேன், நான் வந்து இதை கொண்டாட போயிட்டேன், தீபாவளிக்கு மன உளைச்சல் கொண்டாட கூட போகலனே, எனக்கு மன உளைச்சல் நிம்மதியை தேடி போயிட்டேனே, என்னை யாருமே தொந்தரவு பண்ணாதீங்க, இன்க்ளூடு நீங்கள் முதற்கொண்டு, நீங்கள் அண்ணே நான் தங்கச்சி, அந்த பாசம் எனக்குள்ளே இருக்குது, அது அதோடு இருக்கட்டும். பண விஷயத்தில் இனிமேல் நான் யாருக்குமே நயா பைசா செய்கிறதுக்கு விருப்பம் இல்லை. அதே போல் சுமிக்கு நான் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு புடவை வாங்கி கொடுத்தேன்னு சொன்னதெல்லாம் உண்மை கிடையாதுன்னே, அது முழுக்க முழுக்க பொய்யினே. நீங்கள் என்னை நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களான்ட்டு ஓகேன்ட்டேன் நான். ஆக மெர்சிமா சைடு புடவை வாங்கி கொடுக்கல. ஆக உனக்கு புடவையும் வாங்கி கொடுத்து உன்னைய கட்ட விட்டு வீடியோ போட்டு அதை வந்து நீ வந்து அவனுக்காக செஞ்சங்கிறது கண் கூட எனக்கு தெரிஞ்சு போச்சு. நீ எதுக்காக யாரை ஏமாத்துறதுக்கு இந்த நாடகம் போடுற, யாருக்காக யார் மேலே பழிய போடுற? அப்போ தான் நாங்கள் நினைப்போமா, ஆகா அப்போ மெர்சிமா வந்து சூர்யாவுக்கு செய்யாமல், ஏன்னா சூர்யாவுக்கு செய்யலைன்னா நான் கோவப்படுவேன். சூர்யா அதாவது ஒரு பக்கம் செஞ்சுட்டு ஒரு பக்கம் செய்யாட்டினா, யாருக்குமே செய்யாட்டினா நான் கவலைப்பட மாட்டேன், மொத்தத்துக்கு யாருக்கும் செய்யலைன்ட்டு போயிடுவேன். ஆனால் இவன் என்ன சொல்கிறா, மெர்சிமா மேலே பழிய போடுறான்.
நான் மெர்சிமா தான் வாங்கி கொடுத்துச்சுங்கிறா. அப்போ நாங்கள் என்ன நினைப்போம், நானும் சூர்யாவும் மெர்சிமா மேலே ஒரு பகையை கொண்டு வருவோம். ஆக சரி இப்போ எங்களுக்கு செய்யாமல் மெர்சிமா நீ போய் சுமிக்கு செஞ்சுருக்க அப்படின்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் இன்னும் அந்த அம்மா மேலே கோவப்படுவோம், ஆத்திரப்படுவோங்கிறதுக்காகவே வீம்புக்கு இவ எப்படி பாருங்க நடிக்கிறான்னு அவள் வாங்கி அனுபவிச்சுக்கிறா சுகைல்கிட்ட. பழியை தூக்கி எங்களுக்கு இப்போ ஆகிறவங்க மேலே போட்டு எங்களை அவங்கள பிடிக்காதவங்களா மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறா. அப்போ இவ இவ எவ்வளோ பெரிய டேஞ்சரானவளாக இருப்பாள். இவளுக்கு சும்மாவா பேர் வச்சாங்க டேஞ்சர் மாமின்னு? இப்போ தெரியுதா? எனக்கு எல்லாத்தையுமே புரிய வச்சது யார் தெரியுமா? சூர்யா தான். முழுக்க முழுக்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா. மெர்சிமாட்ட போனை போட்டுனேன். ஏன்னா நான் ரொம்ப கோவத்தில் இருந்தேன். சரி, அதுக்கு தான் அதுக்கு முத நாள் தீபாவளிக்கு முத நாள் நைட்டு போட்ட லைவில் கூட நான் ரொம்ப கடுமையாக பேசியிருப்பேன் மெர்சிமாவை. என்ன மெர்சிமா அப்படி பண்ணுறீங்க, ஒரு வாழ்த்து கூட சொல்லலை, என்ன ஒரு ஒரு என்னன்னு கூட கேட்க மாட்டீங்களா? நாங்களும் என்ன உங்களுக்கு இருக்கோமா இல்லையா? பணம் காசுக்காக இல்லை, ஒரு ஒரு பேச்சுக்காவது தீபாவளி வாழ்த்து சொல்ல வேணாமா, அதுக்காகவாது எங்களை கூப்பிட வேணாமா? நான் அப்போ அவ்வளோ தூரம் நான் கடுமையாக பேசுனது காரணமே அதுதான். அப்போ சூர்யா தான் என்னை கூப்பிட்டு விளக்கம் கொடுத்தா. ஏன்னா அவசரப்படாத, சுமி பொய் பேசுவா, அவளை பற்றி உனக்கு நல்லா தெரியும், அவள் ஒரு ஏமாத்துக்காரி, நீ நம்பாத, எதாக இருந்தாலும் நான் பேசலை, நீ பேசு, கால் மீன் போடு, நெசிமா கூப்பிடும், பேசி என்னங்கிறத நீயே கேளு, உன் மனசில் இருக்கா, மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறாத, ஓப்பனாக பேசு, ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேளு. இல்லை வந்து அதை நம்ப, அதை நீ நம்புறியா, அவள் அப்படி சொ சுமி சொன்னதை நீ நம்புறியா அப்படின்னு சொல்லி கேட்டான். இருந்தாலும் நீ பேசி கிளியர் பண்ணி கேட்டால் நான் பேசினேன். மெர்சிமா சொன்ன விஷயங்கள் அது பொய் சொல்லாது என் தங்கச்சி, அது கர்த்தர் மேலே ஆனன்றுச்சு, அதோட முடிஞ்சு போச்சா? அப்போ எதுக்காக நீ இவ்வளோ பொய் பேசுகிற? ஆக இதில் எல்லாத்துலேயுமே குற்றவாளி யாருன்னா சுமி, சுமி, சுமி. சுமியோடைய கபட நாடகம் பூராமே வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. தன்னை என்னை ஏமாத்துறதுக்காகவும், என்கிட்ட காசை பிடுங்கிறதுக்காகவும், என்கிட்ட தொலைஞ்சு போன நகையை வாங்குறதுக்காகவும், சுகையில் கூட நான் வந்து பேச்சுவார்த்தையில் இல்லை, அவரை நான் பிளாக் பண்ணிட்டேன், அவனுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னதெல்லாம் உருட்டு. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? எல்லாமே வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டு திட்டம் போட்டு போடுற நாடகம். ஏன் காசு வாங்குற வரைக்கும் வாங்கு, கரிமீன் வாங்குற வரைக்கும் வாங்கு, தீபாவளி அன்னைக்கு அவனை எப்படி கலட்டு விடணும்னு சொல்லி நான் ஐடியா சொல்கிறேன், அதுபடி நட, அவனும் வந்து இனிமேல் வீட்டுக்கே வரமாட்டான், அந்த அளவுக்கு நான் பண்ணி விடுறேன்னு சொன்னதுக்கு தான் படத்துக்கு போயிருக்காங்க. புரியுதா? அப்போ சிம்பிளாக முடிச்சிட்டேன்னா இன்னொரு விஷயத்தையும் நான் கிளியர் பண்ணிடுறேன். இதை இதை முதல் முடிச்சுக்கிறேன். இனிமேல் சுமி வீட்டுக்கு நான் போகிறதா வேணாமாங்கிறது என் கையில் கிடையாது, என் மகன் கையில் இருக்குது. ஏன்னா என் மகன் வீட்டு புது வீடு போனதுலேருந்து இப்போ வரைக்கும் நான் அந்த வீட்டுக்கே போகலை. அவன் சரிண்டா இந்த பட்டாசு வெடிக்கிறதுக்கு என் பெரிய மையன் வீட்டில் போய் நானும் என் பேரன் எல்லாரும் பட்டாசு வெடிப்போம். அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை முடிவு எடுப்போம். முடிவு எடுப்போம்னா தீபாவளி முடிஞ்சோன்னு நான் சொன்னேன் தெரியுமா, விவாகரத்து, அந்த விஷயத்தை நான் கையில் எடுக்க போகிறேன். ஏன்னா நான் ஒரு பக்கம் விசுவாசமாக இருந்துட்டு போயிடுறேங்க, எதுக்குங்க இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும்னு சொல்லி ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சுக்கிட்டு வாழ்க்கையை நான் ஏன் தொலைக்கணும்? இருக்கிறது ஒரு வாழ்க்கை, அதை சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இன்னொரு விஷயம் நான் பேசணும்னு வந்து அதை இப்போ இப்போ பேச முடியாது, அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். எதை பற்றினா இந்த நகை நிறையா பேர் உங்களுடைய கொஸ்டின் என்னென்னா, நேற்று கழுத்தில் வந்து சூர்யா ஒரு நகை போட்டிருந்தா தெரியுமா, அது எந்த நகை? அப்போ நீ வந்து சுமிக்கும் தெரியாமல் எங்களையும் முட்டாளாக்கி அவள் கழுத்தில் நகை வாங்கி போட்டியா, இல்லை அது பழைய நகையா, இல்லை ஏழு பவுன் நகையா, இல்லை பாலவிநாயகத்திட்ட கொடுத்த நகையா, இல்லை அவனுக்கு பேக்கரி கடை வைக்க போகிறேன்னு சொல்லி ஒரு நகையை கொடுத்தேன்னு சொன்னியா அதுவா, இல்லை அது எது, இல்லை ஒரு கிராம் கோல்டா, இல்லை கவரிங்கா? இதுக்கு எங்களுக்கு விட தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லி நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு உண்டான விடையை நான் மதியம் ரெண்டு மணி வீடியோவில் நான் சொல்கிறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்காக மாமா வந்து என்ன பொய் சொல்கிறதுன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு ரெண்டு மணி வரைக்கும் டைம் கேட்குறாரோன்னு சொல்லி நினைக்காதீங்க. நான் உருட்டணும்னா எப்படி வேணாலும் உருட்டுவேன், இந்த செகண்டே கூட உருட்டிட்டு போயிடுவேன். பொய் பேச எனக்கு வராது. அதனால் உண்மையை பேசணும்னு நினைக்கிறேன். அதை சூர்யாவோட அனுமதியோட அந்த செயின் யார் கையில் இருந்துச்சு, ஏன்னா அவங்க பேரை இப்போ இழுக்கும்போது அடுத்த கட்டமாக அவருக்கு ஒரு கெட்ட பேர் வரலாம். அதனால் அது யார், அந்த செயினை இவ்வளவு நாள் வச்சிருந்தது யார், அதை யார் வந்து இப்போ திருப்பி கொடுத்துருக்கா, அதோடைய மர்மம் என்ன அப்படிங்கிறத நம்ம மதியானம் ரெண்டு மணி வீடியோவில் சந்திப்போம். தீபாவளி தானே, சும்மா தானே இருக்கீங்க, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்குங்க. அடுத்து இப்போ சூர்யா வீடியோ போட்டிருப்பா, அதையும் பாருங்கள். பொழுது போயிடும். முடிஞ்சால் இன்றைக்கி மத்தியானம் ஒரு மணி லைவ் வர்றேன். நான் யார் யார் நான் இன்றைக்கி ஒரு மணிக்கு லைவ் வரணும்னு நினைக்கிறீங்களோ கமாண்டில் போடுங்க, வர்றேன். ஓகேவா? பாய்.